என்ன பீடி?
ஓசு வீடு.
கொசுப்பீடி.
அந்த பாட்டே இனிமேல் பாட மாட்டோம்.
சரி சரி.
அம்மா ஏற்கனவே அடிக்கிறாங்க, அந்த வேலை அந்த பாட்டு கஷ்டமாடாதான்.
எதுக்கு கருப்புடா ஓட்டு பிடி.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனை யாரடித்தாரோ யாரடித்தாரோ?
இந்த தூமை வந்திருந்தான் என்னை அடிச்சான், வலியும் தாங்காம நொந்தி அழுவேன்.
குத்தால அருவியிலே குளிச்சத போல் இருக்குதா?
நான் அடி வாங்குறேன், குத்தால குளிச்சது போல இருக்குதா? நான் அடி வாங்க உனக்கு சந்தோஷமா இருக்குது.
உன்னை யாரு அடிச்சா?
இந்த தூமை அடிச்சான்.
உன்னை யாரு அடிச்சா?
விடுங்க ஐயா, அவசரப்படாத.
இதே சொல்லும்.
புறம்போக்கு புறம்போக்கு, டேய் புறம்போக்கு, அடிச்சுக்கணும் மாயிரே, புறம்போக்கு புறம்போக்கு. அந்த பக்கம் எங்கடா அடிச்சுன்னு மாய வேண்டியதுதான்டா.
என்னடா?
ஏண்டா டேய், அவன் அடிக்கிறானே, அவன் அடிக்கிற அந்த பிசிறு மேல வந்து பட்ட உடனே பாருடி.
ஓ, அவன் என்ன கேட்டப்பா?
புறம்போக்குடா.
அந்த புறம்போக்க கூப்பிடு,
இந்த புறம்போக்கு, இந்த புறம்போக்கு நீ கூப்பிடுறா புறம்போக்கு.
கூப்பிடு அவனை. ஏங்க வாங்க, எப்படி மூஞ்ச காட்டுறான் பாரு. பா, அந்த பொந்துல காட்டாதது அப்படி காட்டுறான் பாரு. உன் ஜென்மத்தை சீப்பால வரும்.
ஏ புறம்போக்குடா, அந்த கர்ப்ப போட புறம்போக்கு.
ஏய், யாரை பாத்திரா புறம்போக்கு சொன்னா?
வச்சுட்டு மேல கம்மிடி அந்த பின்னாடி போங்கடா கொடை முன்னாடியா.
ஆ அதனால பண்ணப்பா
ஆ ஓய்த்த புறம்போக்கு மேல அடிக்கிறாங்க. சாதா ஏன் போட முடியுதா? மிருதங்க அடிக்க முடியுதாடா?
கேட்ட வர விட்றா.
அவன் யாரை பார்த்து புறம்போ கேட்டான்?
அவர் மாமீர் மாய் மிசிக்கிறேன், உன் மாய் மிசிக்கிறேன் நானு.
ஏய், அவன் சோத்தாலும் சாப்பிடாரு அவரு.
ஐயா ஐயா, நான் அவங்க கூட சோறு தின்னுக்கிறேன். நீ அவர் கேட்ட உனக்கு கோவம் வருது, உனக்கு கோவம் வருது.
ஆ, அவங்க சோறு தின்னுங்க, அவங்க உப்பு தின்னவங்க.
ஆ
ஏன் சும்மா இருப்போமா? அவரை போய் பார்த்து புறம்போக்கு கேட்கலாமா?
கேட்ட போற விட்றா,
கேப்பண்டா
கேட்க கூடாது.
கேட்ட போற விட்றா.
கேப்பண்டா.
அவன் அவரை பார்த்து புறம்போக்குன்னு சொல்றான்.
ஏய், இப்ப என்னதான் சொல்ல வர நீ?
அவர் யார் தெரியுமா புறம்போக்கு?
யார் பாவரு?
அவரு புறம்போக்கு, அவங்க அம்மா புறம்போக்கு, அவங்க பொண்டாட்டி புறம்போக்கு, அவங்க அண்ணன் புறம்போக்கு, அவங்க அண்ணி புறம்போக்கு, அவன் தம்பி புறம்போக்கு, அவன் தம்பி பொண்டாட்டி புறம்போக்கு, அவங்க மாமன் புறம்போக்கு, அவங்க அக்கா புறம்போக்கு, அவங்க பெரியப்பா புறம்போக்கு.
புறம்போக்கு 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 புறம்போக்கு. ஆஹா, அடடா, ஆஹா.
அதான் கொடுத்தாரு.
அப்புறம் யாரு?
அவன் சம்மந்திக்கு பொண்ணு கொடுத்தான் பாரு, அவன் புறம்போக்குடா, அவன் சம்மந்தி புறம்போக்குடா.
ஐயோ ஐயோ, ஆ ஆ, சரிதான் சரிதான்.
அது மட்டும் இல்ல, யாரு இது?
ஆ, யாரு யாரு அவரு?
யாரு? ஏரி உள்ளார தண்ணி நிக்குது, ஏரி உள்ள எல்லாம் அந்த புறம்போக்கு தான்.
ஆமா, அடடா,
அது மட்டும் இல்ல, ஏரி மூணு நாள் வேலை செய்யறாங்களா, அந்த இடம் யாருது?
ஆமா, அதெல்லாம் யாருது?
இந்த புறம்போக்கு தான்.
ஓஹோ, ரோட்ல பைபாஸ் ரோட்ல இருக்குதா? ரோடு பூக்கா பண்ணலாம் எல்லாம் ஒருத்தனா?
அதான் எல்லாம் இந்த புறம்போக்கு தான். அதெல்லாம் விட்டால இந்த கரண்ட் வருது யாரால?
ஆ சரி. ஆமா, கரண்ட் வருது. யாராலப்பா?
யாரால?
ஏய், அது நெய்வேலில இருந்து வருது. ஆ, அவங்க என்ன பண்றாங்க?
இவங்க அம்மால தான் வருது.
அவங்க அம்மா
அவங்க அம்மா மோடிக்கிட்ட போனா அதனால கண்டு வருது.
ஐயா
அவங்க அம்மா மோடிக்கிட்ட போனா, ஆமாப்பா மணி எடுத்து போனாங்க ஊர்ல கரண்ட் கல்லுன்னு சொல்லிட்டு.
அவங்க அம்மா மோடிக்கிட்டே போனாங்களா? ஓ, எதுக்கு? ஓ ஓ, அதுக்கு இல்லையா?
ஆ, அதுக்குலப்பா மணி எடுத்து போனாங்க, கொடுத்தாங்க.
ஆ ஓ, மணி எடுத்து கொடுத்தாங்க. ஆ
நீ தப்பா நினைக்காத, அதுக்குன்னு நினைக்காத.
ஆ ஏண்டா நீ மட்டும் அவங்க அம்மா மோடிக்கிட்டு போனா மோடிக்கிட்டு போனாங்கன்னா என்ன நினைக்கிறது?
மணி எடுத்து போய் கொடுத்தாங்க. ஓ
வா.
ஓ,
அவன் என்னன்னு கேட்டான், எதுக்காக கேட்டான்?
புறம்போக்குன்னு கேட்டான். அவன் மேல சாட்டி போட்டது, அதனால கேட்டான்.
சாட்சி பட்டது கேட்டான்.
சரி,
நான் தான் விடுறாவனு சொல்லிட்டேன்.
ஆமா
அதுக்காக நான் புறம்போக்கு, என் தம்பி புறம்போக்கு, என் தம்பி பொண்டாட்டி புறம்போக்கு, என் வர்க்கமே புறம்போக்கு, அது கூட போகட்டும், என் சம்பந்தி புறம்போக்கு, ஆ அது கூட கேட்டுட்டு போடா.
சரி,
எங்க அம்மா மோடிக்கிட்டு போனாங்களா, அதனால கரெக்டு தான்.
எதுக்கு போனாங்க?
மனு எடுத்துட்டு போனாங்க.
நடுவில்
மனு கொடுக்க போனாங்க, மனு கொடுக்க போனாங்க.
புத்தாண்ட ஏண்டா போனேன்?
புறம்போக்கு தேவடியா பையா, போடா தேவடியா பையா.
யார்
என்னடா வலிக்குதா? எதுக்கு பேச விடுற?
உதைக்கவே கூடாது.
ஏய் ஏய், இவ்வளோ அடியை வாங்கி சிரிச்சுக்கின்னு இருக்கிறிய, நீ யாரு?
ஆட்டோமா? ஆ. ஓ,
அடிக்கிறாரு இவர் யாரு? ரொம்ப நேரம் சந்தேகம்.
ரொம்ப நேரம் உனக்கு சந்தேகம்.
ஆமா.
போட்டு போட்டு உன்னை அடிக்கிறாரு, அவரு யாரு?
ஆ நீ யாரு?
அடி வாங்குற நீ யாரு அப்படின்னு உனக்கு சந்தேகம். அடி வாங்குறவன் ஜென்டில் மேன்.
யாரு நீ? ஜென்டில்மேன்.
ஆமா, அடி வாங்குற பார்த்தா எம் ஜென்டில் மேன், அடிக்கிறவன் மென்டல் மேன்.
ஆ
மென்டல்னா தமிழ்ல பைத்தியக்காரன் அர்த்தம்.
நான் தான் பேச்சுக்கிறேன்.
ஐயோ, எப்பா
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்.
வேணாம் வேணாம்
ஓ
வேணாம், சரி விடுங்க, கறி கொஞ்சம் விடுங்க.
டேய்,
வேணாம் வேணாம். ஆ
கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னா நீ மாட்டினா அவனை அடிச்சுன்னு நினைப்ப நீ.
மச்சான், இந்த தேவடா போய் அடிச்சுட்டாடா.
யாரா?
வேணாம்.
ஏய் யாரா அவன்? ஏய் உன் மேல யாரா கை உன் மேல யாரா கை வச்சவா?
என் மச்சான் கருப்பு சிங்கம்டா நீ.
ஏய் டேய் டேய்
யாரு இவன்? மச்சான், என் மச்சான் யாரு?
சார் தான் சார் தான் இருக்கட்டும் இருக்கட்டும்.
உன் மேல யாரா கை வச்சவா?
ஆ என் மச்சான்,
நான் மிஸ் விட்டு பாக்குறேன் மச்சான். ஆ
ஏய் டேய் நீ அவன் அடிக்கிட்டு நான் பாத்துக்கிறேன்.
என் மச்சான் பாரு. ஓ
உன்னை உன் மேல எவடா கை வச்சா?
அது தேவடா பையன்தாடா, அது தேவடா பையன்தாடா.
அரே இனிமே உன்னை அவன் அடிக்கிட்டான்.
மக்களே அவனை என்னன்னு பாரு.
ஏய் இனிமே ஏய்
ஏய் நீ என் மச்சான் வந்தாடா பச்சி பாடா நீ. உன் மூஞ்சிக்கெல்லாம் உங்களை பயப்படுமா நானு.
யாமுடி
ஏய் மச்சான், மச்சான்
எங்க
என்னப்பா வேணும் நாளைக்கு?
பச்சி தான் நாலு அடியா நீ பாக்கலா?
அரே எப்ப இப்ப அடிச்சா?
நீ பச்சாம்பா? ஆ ஆமாடா,
இப்பயா?
நான் பார்க்கலையே.
ஏண்டா நான் பார்க்கலையாடா? இல்லைன்னா அவனை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். உன் மேல கோழி விட்டு இருந்தா நானு.
அவன் மூஞ்ச பயப்படுப்பா.
ஏய் இப்ப அவன் அடிக்கிட்டான், நான் பாத்துக்கிறேன்.
இப்ப இல்ல டேய், நீ பச்சி பாடா மச்சான் பாத்துக்கிறேன்.
ஏய் இப்ப அடிச்சு பாரு, நான் பாக்குறேன்.
உன் மூஞ்ச அப்படியே பயப்படுவான் அவன்.
இப்ப பாக்குறேன்டா, பாரு டேய் பாரு.
ஆமா.
இந்த இந்த இந்த
ஏய் மச்சான், டேய் உன் மறுபடியும் ஆச்சாடா நாலு அடியா
யாரா?
அச்சானாப்பா இப்படா?
எப்ப? இப்பயா?
ஆ நீ பாக்கலா?
இப்ப ஒன்னு அடிச்சா? ஏய் உம்மால டேய் வாயாளி அம்மாலியா மாடு. டேய் நான் பார்த்துருந்தா விட்டுருப்பேனாடா. எப்படா அடிச்சா உன்னை? ஏய் இப்ப அடிச்சு பாரு அவன். அவன் மேல கை வச்சு பாரு. டேய் பா
இப்ப நீ கை வச்சு போறானே, இப்ப
ஆ
பட்டத்தாயா கை வச்சு பாரு,
நீ கை வச்சு போறானே, அவன்
ஆ
கை வச்சு பாரு,
பாக்கல நீ.
ஆ
ஆ
கை வச்சு பாரு.
பாக்குறேனா பாக்குறேனா?
ஆ
ஆமா வெத்தலை பாக்க.
ஏய் மச்சான், டேய் அடிச்சிட்டாடா,
எங்க எங்க மச்சான்?
யாரு
அடிச்சிட்டாடா.
இதை புடி.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்னடா பாக்குற மாதிரி சொல்லிட்டு அவன் அடிச்சுட்டாடா இருக்கிறான்.
ஏய் இப்ப ஒண்ணு அடிச்ச இப்பயா?
டேய் இப்பதான்டா அடிச்சான். ஆமாடா, நீ பாக்குற மாதிரி சொல்லிட்டு பார்க்க மாட்டியா?
ஆஹா நான் வெத்தலை ஏய் நான் வெத்தலை பாக்கு வாங்கலான்னு போயிட்டு இருந்தா நானு. இல்லைன்னா அந்த அம்மா கூட கோழி விட்டுருப்பேன் நானு.
எப்பா நீ குழப்ப தேவைப்பா, குழப்பம் வந்து போதும்.
யார் எப்படி இருந்தாலும்
நான் ஒண்ணு கூட பாரு சப்போர்ட்டுங்க. நீ போ உட்காரு போ. நீ பார்க்க ஏப்பா வேணாம் எப்பா, அப்பா தாளத்தை போடு.
நீ அவனை அடிச்சு பாரு.
சொல்லி சொல்லி இப்பதான் சொல்லி சொல்லி. ஆ
ஏய் ஏய் உன் பெருமையை நான் சொல்றேன்டா.
ஆ என் பெருமையை சொல்லாம அப்படியா?
உன் பெருமையை நான் சொல்றேன்.
ஆ சொல்றான்.
ஏன்னா உன்னை யாருன்னு ஆளு தெரியல, அதனால போட்டு போட்டு அடிக்கிறான்.
ஆ என் பெருமையை சொல்லு.
உன் பெருமை என்னன்னு தெரியுமா? ஏய் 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 வாயை திறக்கிற.
யாரவன்
அவன் பெருமை என்னன்னு தெரியுமா?
ஆ சொல்றா.
அவன் எப்பேற்பட்ட பரம்பரையில பிறந்தவன் தெரியுமா?
ஆ சரி சொல்லு சொல்லு.
தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
சொல்றேன் நல்லா கேட்டுக்கடா.
ஆ
ஏய் சொல்றேன் நல்லா கேட்டுக்கடா.
கேட்டுக்கிட்டாவா?
ஏய் இப்ப அடிச்ச ஹார்மோனியம் எடுத்து அடிச்சிருவேன் நானு.
ஆ ஐயா சொல்றா.
அவன மாதிரி ஆள் கிடையாது நானு.
ஆ
ஆ நீ சொல்றா, என் பரம்பரை பத்தி சொல்றா சொல்றா.
எனக்கு பட்டுன்னு கோவம் வரும். அவன் பரம்பரை நான் சொல்றேன். எனக்கு தான் தெரியும் அவனை பத்தி, எனக்கு தெரியும்.
ஆ சொல்லு.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமே இல்லாத காலத்திலே
ஆ ஆ
ஆ மாமால ஆ எப்படி ஓடுறான் பாரு மாமால. ஏய் மாமால, ஏய் மாமால, ஏய் மாமால கபாலிடா, நெருப்பு கபாலி.
உம்மால பாரு. ஏய் ஒழிப்பிடுவன் சொல்றா.
சும்மா பேரை கேட்டா சும்மா அதிருதுல, சும்மா அதிர்றா அதிர மாமால. ஏய் மாமால செஞ்சு மாமால.
ஏய் மச்சான் நான் இருக்கேன்டா.
அது சொல்றேன் கேளு.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமே இல்லாத காலத்திலே
இதேதான் ரொம்ப நேரமா இதேதான் சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத காலத்தை போல.
சொல்றேன்டா, இருடா. ஏய், உன் பெருமையை என்ன அவ்வளவு சீக்கிரம் சொல்லிட முடியுமா?
ஆ சொல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமே இல்லாத காலத்துல பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்டுல பயப்படுறேன். ஏய், பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்டுல கட்டை எறும்பிய கட்டி போட்டு அடிச்ச பரம்பரைடா அவன் பரம்பரை.
செஞ்சிருவேன்.
டேய், அவனை போய் அடிக்கிறான்டா அவன். ஓமால நான் சும்மா.
பட்டு எறும்பே கட்டி போட்டு அடிச்சானா?
வராது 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 வராது. தெய்வமே வராது.
ஆ?
தெய்வமே தெய்வமே.
டேய்! இது எந்த நாடு?
இது தமிழ்நாடு. நீங்க பாயசங்களே கூத்தாடுறோம். தமிழ்நாடு தமிழ்நாடு என்னங்க?
நான் உரைப்பதை தவறாமல் உரைக்க வேண்டும்.
ஓ, நம்ம ஆளக்கூடிய நாடு, நம்ம வசிக்கக்கூடிய நாடு. இது எந்த நாடு? பிகல அந்த மைக்கில் அட்ரா செருப்பால நீ சிரிக்காத, அப்படியே எனக்கு சில்லுன்னு சிரிச்சா சூத்து வரலாம் பத்தினி இருக்கு.
எங்க?
கம்மியன் வாய் வச்சு எழுதாம போறான், முகத்தை காட்டாரா, ஒரு மூஞ்சி வச்சு எழுதாம போடுறான்.
எதுக்கு எதுக்கு
பட்டிக்காரா, இவன் மூஞ்சி எங்க தான் நல்லா இருக்கும்?
ஆ சொல்லுப்பா. எங்கப்பா இருக்கோம்?
செங்கல் சூளையில தான் நல்லா இருக்கும்.
ஆஹா, ஏன்பா?
இவன் சூத்துல ஒரு குச்ச சொருவி அப்படி நிக்க வச்சுட்டா ஒரு பையன் உன் செங்கல் ஏற்ற உன கம்மியாட்டி மூஞ்சி வச்சு எழுதுறான் பாரு.
சரி.
மூஞ்சி ஏற்கனவே நாலு பேர்.
எங்க எங்க கை எங்க கை கை
இது என்ன நாடு?
இது எந்த நாடு?
இது என்ன நாடு?
என்னடா அது?
என்னடா இது?
டேய்
டேய்
ஏ ஐயோ
தேவையா?
ஐயோ,
ஐயோ,
என்ன அடிச்சதுல என்ன மண்டை குழம்பு போச்சா?
ஆ சொல்லுப்பா. தெரியலையே.
ஆக்சுவலி என்ன மெண்டல் ஆயிட்டா.
வேணா.
நீ என்ன சொன்ன? நான் சொல்ற மாதிரி சொல்றேன்னு சொன்னேன்.
ஆமா, அதனால நான் சொல்லி சொல்றேன்.
அதனால தான் நான் சொல்ற மாதிரி சொல்றேன். நான் சொல்ற சொல்ல மாதிரி கீரி புள்ளை.
இங்க வா.
ஆ ஆ விடுங்க. இது எந்த நாடு?
ஏய், இதுதான் வட மதுரை.
ஓ, வடமதுரை.
வட மதுரை.
ஆமா, ஆண்டு வரக்கூடிய.
இந்த வட மதுரையை ஆண்டு வரக்கூடியவனோ என்னுடைய தந்தை.
ஆ,
நான் யார் யாருக்கும் பிறந்தேன்.
நீ யாரா இருந்தாலும் உங்க அம்மா நானா வச்சிருந்தேன் இல்லை, உங்க அம்மாளுக்கு நானா வீட்டுக்காரன்.
நான் போய் வா, போய் வாடா.
உங்க அம்மா தான் தெரியும் நீ யாரு, எந்த வழியா வந்து எந்த வழியா போனேன்னு சொல்லு.
ஆ ஆ
அம்மா அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவி பேர் தெரியுமாடா.
ஆ.
ஆ ஆ
டேய், உக்கிரஜான மன்னனுக்கும் உக்கிர பானுவுக்கும் மூவர்கள் பிறந்தோம்.
மன்னனுக்கும் பிறந்தவன் தான் யாராருங்க?
முதன் முதலில் நான் பிறந்தேன்.
ஆ ஆ
அடுத்தபடியாக ரோகிணி தேவகி.
ரோகிணி.